இந்த வீடியோவில் ஒரு விஷயம் ஒரு டாபிக் சம்மந்தமாக மட்டும் இல்லாமல் இன்றைக்கி நாட்டில் நடந்திருக்கிற ஒரு சில முக்கியமான விஷயங்களை பற்றி பார்க்க போகிறோம். ஒரு சில வழக்கு விசாரணைகளும் சுவாரஸ்யமான வழக்கு விசாரணைகளும் நடந்திருக்கு. முன்னாள் ஜனாதிபதிகள் சார்பான மனு பதிவு செய்யப்படும் சொல்லி சொல்லப்பட்டு இன்றைக்கு அந்த மனு வந்து பதிவு செய்யப்பட்டிருக்கு. அதில் சொல்லப்பட்டிருக்கிற விஷயத்தை கேட்டால் சிரிக்கிறதா அழுறதான்றதே தெரியாது. அந்த மாதிரியான ஒரு காரணத்தை குறிப்பிட்டு முன்னாள் ஜனாதிபதிகள் சார்பாக ஒரு மனுவும் பதிவு செய்யப்பட்டிருக்கு. இன்றைக்கு நாட்டில் என்னெல்லாம் நடந்திருக்குன்றதை சுருக்கமாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். வணக்கம், நான் கிருஷாந்த் ராஜ். வவுனியா பிரதேசத்திலிருந்து ஒரு பாடசாலை மாணவிட சடலம் இன்றைக்கு மீட்கப்பட்டிருக்கு. நாற்பது அடி ஆழமான கிணற்றிலிருந்து அந்த மாணவிட சடலம் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. பக்கத்தில் இருக்கிற ஒரு தனியார் வகுப்பில் காலையிலிருந்து பகல் பன்னிரெண்டு மணி வரைக்கும் வகுப்பு நடந்திருக்கு. அதுக்கு பிறகு நீண்ட நேரமாகியும் அந்த மாணவி வீட்டுக்கு திரும்பலைன்னு சொல்லி எல்லாரும் சேர்ந்து தேடினதுக்கு பிறகு அந்த தனியார் வகுப்பு நிலையத்துக்கு பக்கத்தில் இருக்கிற ஒரு ஆழமான கிணற்றுக்கு பக்கத்தில் பேக், செருப்பு, சைக்கிள் எல்லாமே இருந்திருக்கு. அதுக்கு பிறகு தேடின நேரத்தில் தான் அந்த பாடசாலை மாணவிட சடலம் கிணற்றுக்குள்ள இருந்து கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. இதுக்கான காரணம் என்னன்றது இதுவரைக்கும் தெரியாது. விசாரணைகள் நடந்து கொண்டிருக்கு. இந்த நேரம் மட்டக்களப்பு சவுக்கடி கரையோரத்துல இருந்தும் கடற்கரைக்கு பக்கத்துல இருந்தும் ஒரு ஆண் ஒருத்தரோட சடலம் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. அந்த பிரதேசத்துல இருந்த ஒரு சிலர் இந்த மாதிரி ஒரு சடலம் இருக்குன்னு சொல்லி போலீஸுக்கு தகவல் சொன்னதுக்கு பிறகு போலீஸ் போய் பார்த்து அந்த இடத்துல மோட்டார் பைக் இருந்திருக்கு. அதை வச்சு விசாரணைகள் நடத்தும் போது இந்த நபர் செங்கலடி பிரதேசத்தை சேர்ந்தவர் என்றது இப்ப முதல் கட்ட விசாரணைகள்ல கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. விசாரணை வந்து இப்ப போலீஸால முன்னெடுக்கப்பட்டு வருது. என்ன நடக்கும்ன்றதை பொறுத்திருந்து பார்க்கலாம். இன்னைக்கு ரெண்டு முக்கியமான வழக்கு விசாரணைகள் நடந்தது. ஒன்று மனு பதிவு செய்யப்பட்டிருக்கு. இன்னொன்று ஒரு வழக்குக்கான தீர்ப்பு அனுராதபுரம் மேல் நீதிமன்றத்தால் அறிவிக்கப்பட்டிருக்கு. இருபத்தி அஞ்சு வயதான பெண்ணொருத்தரை துஷ்பிரயோகம் செய்தார் என்ற குற்றச்சாட்டு நிரூபிக்கப்பட்டிருக்கிற எழுபது வயதான ஒரு மருத்துவருக்கு பதினஞ்சு வருஷ கடூழிய சிறை தண்டனை அனுராதபுரம் மேல் நீதிமன்றத்தால விதிக்கப்பட்டிருக்கு. ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு காலகட்டத்தில் அனுராதபுரத்தில் இருக்கிற ஒரு தனியார் மருத்துவ நிலையத்துக்கு, இந்த டாக்டருக்கு சொந்தமான தனியார் மருத்துவ நிலையத்துக்கு அந்த பெண் வந்து போயிருக்கிறாங்க. கருத்தடைக்கான சிகிச்சையை ஏற்கனவே அந்த பெண் பெற்றுக்கொண்டிருக்கிறாங்க. அதை உடல்ல இருந்து நீக்கிறதுக்குன்னு சொல்லி அந்த இடத்துக்கு அந்த பெண் போனதா முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டிருந்தது. அந்த சிகிச்சைக்கு நீண்ட நேரமாகும் சொல்லி போட்டு வந்திருந்த சிகிச்சை நிலையத்துக்கு வந்திருந்த மற்ற நபர்களை எல்லாம் நீங்க வெளியில போங்கன்னு சொல்லி அனுப்புனதுக்கு பிறகு சிகிச்சை என்ற பேர்ல துஷ்பிரயோகத்தில் ஈடுபட்டார் சொல்லி குற்றம் சாட்டப்பட்டு இந்த வழக்கு வந்து தொடர்ச்சியா நடத்தப்பட்டு வந்தது. இதுல ஒன்பது பேர் போலீஸ் அதிகாரிகள், மருத்துவர்கள் உட்பட ஒன்பது பேர் சாட்சியாளர்கள் சொல்லி பேர் குறிப்பிடப்பட்டிருந்தாங்க. தொடர்ச்சியா நடந்த விசாரணைகளுக்கு பிறகு இன்றைக்கு அதுக்கான தீர்ப்பு அறிவிக்கப்பட்டிருக்கு. பதினஞ்சு வருஷ கடூழிய சிறை தண்டனையும் பதினஞ்சு லட்சம் ரூபாய் நட்ட ஈடு செலுத்தப்படணும்னு சொல்லியும் நீதிமன்றம் உத்தரவு பிறப்பிச்சிருக்கு. இந்த பதினஞ்சு லட்சம் ரூபாவை செலுத்தவர்னா மேலதிகமா இன்னும் மூன்று வருஷம் சிறை தண்டனை அனுபவிக்க வேண்டியிருக்கும்னு சொல்லியும் ஒரு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கு. ஒரு லட்சம் ரூபாய் அபராதமும் விதிக்கப்பட்டிருக்கு. பதினஞ்சு லட்சம் ரூபாய் நட்டஈடு அந்த பெண்ணுக்கு செலுத்தப்படணும், ஒரு லட்சம் ரூபாய் அபராதமும் நீதிமன்றத்துக்கு செலுத்தப்படணும்னு சொல்லியும் அந்த மருத்துவருக்கு வந்து நீதிமன்றத்தால் உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கு. ஆனால் அவர் சார்பா முன்னிலையான சட்டத்தரணி இந்த தீர்ப்பு அறிவிக்கப்பட்டதுக்கு பிறகு சொல்லியிருந்தார், இவர் நாற்பது வருஷங்களுக்கும் அதிகமா டாக்டரா சேவையாற்றி கொண்டிருக்கிறார், லட்சக்கணக்கான நோயாளர்களை அவர் தன்னுடைய வாழ்க்கையில பார்த்திருக்கிறார், இந்த குற்றச்சாட்டை வந்து ஏற்றுக்கொள்ள முடியாது, இந்த தீர்ப்பு சம்பந்தமா நாங்கள் திருப்தி அடையவும் இல்லைன்னு சொல்லி அவருடைய சட்டத்தரணி இன்னைக்கு சொல்லியிருந்ததையும் பார்க்க முடிஞ்சது. ஆனாலும் அனுராதபுரம் நீதிமன்றம் வந்து அந்த தண்டனையை உறுதி செய்திருக்கு. அவருக்கு பதினஞ்சு வருஷ கடூழிய சிறை தண்டனை, சாதாரண சிறை தண்டனை கூட கிடையாது. சிறைக்குள்ள போனதுக்கு பிறகு அவர் வேலைகளை செய்ய வேண்டியிருக்கும். அந்த மாதிரி எழுபது வயதான முதியவருக்கு, மருத்துவருக்கு இப்ப சிறை தண்டனை, கடூழிய சிறை தண்டனை வந்து உறுதி செய்யப்பட்டிருக்கு. இன்னும் ஒரு மனு இன்றைக்கு உச்ச நீதிமன்றத்தில் பதிவு செய்யப்பட்டிருந்தது. முன்னாள் ஜனாதிபதிகள் சார்பா இந்த மனு பதிவு செய்யப்பட்டது. அதுவும் குறிப்பா ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவினுடைய நிர்வாக செயலாளர் தான் இந்த மனுவை உச்ச நீதிமன்றத்தில் பதிவு செய்திருக்கிறார். இந்த அரசாங்கம் கொடுத்த முக்கியமான வாக்குறுதிகள் ஒன்றுதான் முன்னாள் ஜனாதிபதிகள் அரசியல்வாதிகளுக்கு கூடி கொடுக்கப்படுற சலுகைகள் சிறப்புரிமைகள் நீக்கப்படும் என்றது. அந்த வாக்குறுதியை நிறைவேற்ற மாதிரி ஒரு சட்டம் மூலம் கூட கொண்டு வரப்பட்டிருந்தது. ஏற்கனவே இருக்கிற சட்டத்தை திருத்தி அமைக்கிறதுக்கான ஒரு சட்ட திருத்தம் கொண்டு வரப்பட்டிருந்தது. அடுத்த கட்ட நடவடிக்கைகள் இப்ப தொடர்ச்சியாக அரசாங்கத்தால் முன்னெடுக்கப்பட்டு வருது. ஆனா இந்த மனு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது நோக்கம் என்னன்னு சொன்னா, முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற அரசியலமைப்புல கொடுக்கப்பட்டிருக்கிற சில சிறப்புரிமைகளை வந்து இந்த அரசாங்கம் நீக்கிறதுக்கு முயற்சி எடுத்து வருது. இது மக்களாட்சி இறையாண்மையை மீறுற செயற்பாடு. அரசியலமைப்பை மீறி இந்த அரசாங்கம் ஒரு தீர்மானத்தை எடுக்க இருக்கு. அடிப்படை உரிமையை மீறுற செயற்பாடாதான் இந்த செயற்பாடுகளை இந்த அரசாங்கம் முன்னெடுத்து வருதுன்னு சொல்லி குற்றம் சாட்டி இந்த மனு உச்ச நீதிமன்றத்துல பதிவு செய்யப்பட்டிருக்கு. இந்த சட்டத்தை திருத்துறதா இருந்தா மூன்றில் ரெண்டு பலம், பாராளுமன்றத்துல மூன்றில் ரெண்டு பெரும்பான்மை வாக்கெடுப்போட இந்த சட்டம் வந்து திருத்தப்பட வேண்டியிருக்கும். அது மட்டும் போதாது, பொதுமக்கள்கிட்ட இருந்து ஒரு வாக்கெடுப்பு நடத்தப்பட வேண்டியிருக்கும். பொதுசன அபிப்பிராய வாக்கெடுப்பு நடத்தப்பட்டு மூன்றில் ரெண்டு பெரும்பான்மையின் தேவை பொதுசன அபிப்பிராய வாக்கெடுப்பு மூலமாகவும் இது நிறைவேற்றப்படணும். அரசாங்கம் தாங்க நினைச்ச மாதிரி இதை நிறைவேற்ற முடியாதுன்னு சொல்லி தான் இந்த மனுவில் குறிப்பிடப்பட்டிருக்கு. இப்போ ஒரு பொதுசன வாக்கெடுப்பு நடத்தப்பட்டா கூட அதுல எந்த விதமான பிரச்சனையும் கிடையாது. பொதுமக்கள் வந்து எப்படியுமே அதுக்கு இந்த சலுகைகள் சிறப்புரிமைகள் நீக்கப்படணும்ன்ற ஒரு நிலைப்பாட்டில் தான் உறுதியா இருப்பாங்க. பெரும்பாலான மக்கள் அதுக்காக தான் ஓட் பண்ணுவாங்க. யாருமே பொதுமக்களோட வரிப்பணம் முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு கோடிக்கணக்கில் லட்சக்கணக்கில் செலவு செய்யப்படுறத, சொகுசு ஆடம்பரமான ஒரு வாழ்க்கையை வாழ்றதை யாரும் விரும்ப போறது கிடையாது. இந்த மனு சம்பந்தமான விசாரணைகள்ல நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பு எப்படி இருக்கும் என்றதை நாங்க பொறுத்திருந்து பார்க்கலாம். முல்லைத்தீவு முத்தையன்கட்டு குளத்திலிருந்து சடலமா மீட்கப்பட்ட முப்பத்தி இரண்டு வயதான கபில்ராஜ் அந்த இளைஞனுடைய மரணத்துக்கு நீதி கோரி பதினஞ்சாம் திகதி ஒரு ஹர்த்தால் அனுஷ்டிக்கப்பட இருக்குன்னு சொல்லி இலங்கை தமிழரசு கட்சி அழைப்பு விடுத்திருந்தது. ராணுவ பிரசன்னம் அதிகமா இருக்கு வடக்கு கிழக்குல, யுத்தம் முடிஞ்சதுக்கு பிறகு இந்த அளவுக்கு ராணுவம் அதிகமாக இருக்கிறதுக்கான காரணம் என்ன? சிவில் செயற்பாட்டில் இதுக்காக ராணுவம் பொதுமக்களோட கிராமங்களுக்குள்ள வைக்கப்பட்டிருக்கு. இதனால தான் இந்த மாதிரியான பிரச்சனைகள் உருவாகி கொண்டிருக்கு. எங்களுடைய கடுமையான எதிர்ப்பை நாங்கள் வெளிப்படுத்தினா மட்டும்தான் எதிர்காலத்தில் இந்த மாதிரியான சம்பவங்கள் ஏற்படாமல் தவிர்க்க முடியும் என்ற அடிப்படையில் ஹர்த்தாலுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டிருக்கு. இன்னைக்கு மனோ கணேசன் அந்த ஹர்த்தாலுக்கு ஆதரவு அளிக்கிறோம் சொல்லி அறிவிச்சிருக்கிறார். ஜீவன் தொண்டமானும் அதுக்கான ஆதரவு கொடுக்கிறோம் சொல்லி அறிவிச்சிருக்கிறார். இந்த மாதிரியான செயற்பாடுகளை வந்து ஏற்றுக்கொள்ள முடியாது. ராணுவ பிரசன்னம் என்றது எதுக்காக பொதுமக்களோட வாழ்க்கையில வந்து இராணுவத்தினுடைய தாக்கம்ன்றது வடக்கு கிழக்கு பொறுத்த வரைக்கும் அதிகமா இருக்கு. இந்த ராணுவ பிரசன்னம் காரணமாக தான் அதிகமான இந்த மாதிரியான பொதுமக்களுக்கு எதிரான சம்பவங்கள் எல்லாம் நடந்து கொண்டிருக்கு. இதனால இந்த ஹர்த்தாலுக்கு நாங்கள் ஆதரவு கொடுக்கிறோம் சொல்லி ஜீவன் தொண்டமானும் மனோ கணேசனும் இன்னைக்கு அறிவிச்சிருக்கிறாங்க. அது திட்டமிட்ட விதத்துல நடத்தப்பட வேண்டியது கட்டாயமானது. பொதுமக்கள் எல்லாரும் சேர்ந்து எங்களோட எதிர்ப்பை வந்து காட்ட வேண்டியது ஒரு முக்கியமான தருணம். ஏன்னு சொன்னா இந்த சம்பவத்தில் என்ன நடந்ததுன்றது இது வரைக்கும் தெரியாது. மூன்று ராணுவ உறுப்பினர்கள் ஆறு பேர் கைது செய்யப்பட்டு மூன்று பேர் விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருக்கிறாங்க. உள்ள நடந்த சம்பவம் எதுவாக வேணும்னாலும் இருக்க முடியும். ஆனா ராணுவ முகாமுக்குள்ள நடந்த சம்பவம்ன்றது அந்த இளைஞர்கள் தாக்கப்பட்டிருக்கிறது, அதுக்கு பிறகு ஒரு இளைஞர் சடலமா மீட்கப்பட்டிருக்கிறதுன்றது ஏதாவது ஒரு சம்பவம் அப்படி நடந்திருந்தா கூட அந்த இளைஞர்களை வந்து போலீஸ்ல தான் ராணுவம் ஒப்படைச்சிருக்க வேண்டியிருந்திருக்கும். ஆனா ராணுவம் அந்த சாதாரணமான பொதுமக்களோட சிவில் செயற்பாடுகள் சம்பந்தமான அடிப்படை அறிவு கூட இல்லாம வடக்கு கிழக்குல இருக்கிற ராணுவ முகாம்களுக்குள்ள இந்த மாதிரியான செயற்பாடுகள் வந்து தொடர்ச்சியா முன்னெடுக்கப்பட்டு வருது. பொதுமக்களுக்கு எதிரான செயற்பாடுகள் தொடர்ச்சியா நடந்து வருது. இதுக்கான ஒரு கடுமையான எதிர்ப்பை எல்லாரும் சேர்ந்து காட்ட வேண்டியதும் முக்கியமானது. திட்டமிட்ட மாதிரி அந்த ஹர்த்தால் வெற்றிகரமாக நடத்தப்படும் சொல்லி நம்ம நம்புவோம், எதிர்பார்ப்போம். இன்னும் ஒரு விஷயத்தை ஞாபகப்படுத்த நினைச்சேன். இன்றைக்கு கரையோர பாதுகாப்பு திணைக்களம் ஒரு முக்கியமான அறிவிப்பை வெளியிட்டிருக்கு. இப்ப கடற்கரைகள்ல வந்து ஹோட்டல்கள் நிர்மாணிக்கப்பட்டிருக்கு. அரசியல்வாதிகளுக்கு சொந்தமான ஹோட்டல்கள் கூட இருக்கு. அந்த ஹோட்டல்களுக்கு சொந்தமான கடற்கரைன்னு சொல்லி சில இடங்கள்ல அடையாளப்படுத்தப்பட்டிருக்கு. ஆனா அந்த கரைகளை வந்து கடற்கரைகளை வந்து அந்த நிர்வாகம் பாதுகாக்கிறாங்க, அதை பராமரிக்கிறாங்கன்ற ஒரே காரணத்துக்காக ஹோட்டல் தரப்பு வந்து அதுக்கு உரிமை கொண்டாட முடியாது, பொதுமக்கள் இந்த இடத்துக்கு வர முடியாதுன்னு சொல்லி தடை விதிக்கிறதுக்கான எந்த ஒரு அனுமதியும் ஹோட்டல்களுக்கு கொடுக்கப்படலை என்ற ஒரு உத்தியோகபூர்வமான அறிவிப்பு இன்றைக்கு வெளியாகி இருக்கு. சில வருஷங்கள் முதல்ல வரைக்கும் பாசிக்குடாவிலையும் அதே மாதிரியான ஒரு நிலைமை இருந்தது. இது ஹோட்டலுக்கு சொந்தமான தனியார் பிரைவேட் பீச்ன்னு சொல்லி அடையாளப்படுத்தப்பட்டிருந்தது. சாதாரணமா போற பொதுமக்கள் அந்த இடங்களுக்கு போறதுக்கான அனுமதி கூட மறுக்கப்பட்டிருந்தது. ஆனா இப்ப அந்த மாதிரியான எந்த விதமான தடையும் கட்டுப்பாடும் கிடையாதுன்னு சொல்லி நான் நினைக்கிறேன். வேற சில இடங்கள்ல அந்த மாதிரியான கட்டுப்பாடுகள் இருக்கான்றது தெரியாது. ஆனா இன்றைக்கு அரசாங்கத்தினுடைய ஒரு முக்கியமான அறிவிப்பு, சாதாரணமான பொதுமக்கள் எங்கேயாவது கடற்கரைக்கு போற சந்தர்ப்பத்தில் இல்லை இது ஹோட்டலுக்குரிய பிரைவேட் பீச்ன்னு சொல்லி யாராவது சொல்லுவாங்களா இருந்தா, இல்லை அந்த மாதிரி எந்த விதமான சட்டமும் நாட்டில் கிடையாதுன்னு சொல்லி நீங்க கேள்வி கேட்கறதுக்கான ஒரு சந்தர்ப்பம் உங்களுக்கு இருக்கு. அரசாங்கம் அதை இன்னைக்கு உத்தியோகபூர்வமா அறிவிச்சிருக்கு. இந்த மாதிரியான ஒரு சில முக்கியமான அறிவிப்புகள், முக்கியமான சம்பவங்கள் இன்னைக்கு நாட்டில் நடந்தது. இதை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்றதை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. இன்னும் ஒரு வீடியோல இன்னும் ஒரு தகவலோட சந்திக்கலாம். வணக்கம்.